வணக்கம், Nithya's ஹோம் அண்ட் கிச்சன் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் பார்க்க போகிற குறிப்புகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதல் குறிப்பு, இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஸ்க்ரப்பரோடு வரும் இல்லைங்களா ஸ்பாஞ்சு, அதை இருந்ததுன்னா அது வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இது. இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் இருந்ததுன்னா இதை வந்து நான் இப்போ வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை ஸ்பாஞ்ச் வாங்கி இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நிறைய குறிப்புகளுக்கு வந்து யூஸ் ஆகுது, அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த ஸ்பாஞ்சுக்கு பின்னாடி அந்த ஸ்க்ரப்பர் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நான் டபுள் சைட் டேப் வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ இதை எங்கே வைக்க போகிறேன் அப்படின்னா கதவுக்கு பின்னாடி இருக்கிற செவத்தில் தாங்க ஒட்டணும். இது எதுக்காக அப்படின்னா இந்த டோர் ஸ்டாப்பர் இல்லை அப்படின்னா ஒரு சில வீட்டிலலாம் வந்து டோர் ஸ்டாப்பர்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. கதவுலேயும் வச்சுருப்போம், செவத்துலேயும் வச்சுருப்போம் நாங்கள். ஆனால் ஒரு சில வீட்டில் இந்த மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செவத்துலேயே வந்து டோர் ஸ்டாப்பர் வச்சுருக்கோம். அது வந்து மேக்னெட்டிக் டோர் ஸ்டாப்பர் தான். கதவு வந்து வேகமாக அடிச்சுக்கிச்சு காற்றுல அப்படின்னா அது போய் அப்படியே அந்த மேக்னெட்டில் வந்து பிடிச்சிக்கும். ஸோ செவரில் இப்போ வந்து போயிட்டு இடிக்காது. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்பாஞ்சை எங்கே வைக்கணும் அப்படின்னா நம்ம கைப்பிடி இருக்குது பாருங்கள், அதுக்கு நேராக செவத்தில் வந்து அந்த டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா காற்றுக்கு வேகமாக அடித்தா கூட செவத்தில் போயிட்டு இடிக்காது. டமால்னு அந்த சத்தம்லாம் வரவே வராது. அந்த ஸ்பாஞ்சில் போய் தான் இடிக்கும். அதனால் வந்து கதவுக்கும் செவத்துக்கும் எந்த பாதிப்புமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இப்போ இந்த குறிப்புக்கு நமக்கு ரெண்டுமே தேவைப்படும். அந்த நான் சொல்கிற இடத்துல வந்து கத்தி வச்சு நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம வீட்டில் அப்பளம் எடுக்கிறதுக்காக பயன்படுத்துகிற இடுக்கி இருக்குது பாருங்கள், அந்த இடுக்கி வந்து பயன்படுத்திக்கோங்க. இல்லை பழைய இடுக்கியாக இருந்தால் இதை வந்து நம்ம பர்மனெண்ட்டாகவே இந்த மாதிரி க்ளீனிங்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இடுக்கியை வந்து இந்த ஸ்பாஞ்சுக்குள்ளே விட்டுக்கிறேன். இந்த ஸ்பாஞ்சுக்குள்ளே விட்டுட்டு இப்போ இதை வச்சு நான் எதை க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம பாத்ரூமில் இந்த கண்ணாடி வென்டிலேஷனுக்காகலாம் கண்ணாடி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து கீழே விழுந்து உடையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லை நம்ம கையில் வந்து கீறிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இதை வச்சுட்டு இந்த மாதிரி ஈஸியாக ரெண்டு சைடும் பிடிச்சிட்டு அப்படியே தொடச்சி விட்டிங்கன்னா அந்த டஸ்ட்டு எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றி கூட கழுவிக்கலாம், இல்லை அப்படியே கூட விட்டுடலாங்க. இதுலேயே வந்து ஃபுல் டஸ்ட்டுமே வந்துடும் அப்படின்றதுனால ஈஸியாக நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்க்கலாம். இந்த குறிப்புக்கு நமக்கு தேவைப்படுறது ஸ்வீட் பாக்ஸோட மூடியோ இல்லைன்னா பிரியாணி வாங்குறீங்கன்னா அந்த பாக்ஸோட மூடி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி மூடி வந்து நமக்கு இதுக்கு தேவைப்படும். இதில் வந்து ஒரு மூடியோ இல்லை ரெண்டு மூடியோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு ஹோல்ஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா நாலு கூட போட்டுக்கலாம். உங்களோட பாக்ஸோட அளவை பொறுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கத்தியை வந்து அடுப்பில் வந்து வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணும். ஒரு ஊசி வச்சு நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கிற மாதிரி இருக்கும் இந்த இடத்துலலாம். அதெல்லாம் கூட போட்டு விட்டுக்கோங்க. இதை போட்டு விட்டுட்டு இது எதுக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, இயரிங்ஸ் எல்லாம் நம்ம நிறைய வச்சுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அந்த ஹோல்ஸில் எடுத்து மாட்டி விட்டுட்டு மறுபடியும் அந்த மூடிக்கு மேலே ஒரு பெரிய ஹோல்ஸாக போட்டுட்டு நம்மளோட கபோர்டில் இல்லை ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ஒரு ஹூக் மாட்டிட்டு அதில் கூட அப்படியே மாட்டி விட்டுக்கலாம். நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், மறுபடியும் வந்து கழட்டி வைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மூடியெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுடுதண்ணி வைக்கிறதுக்காக ஒரு கெட்டில் வச்சுருப்போம். அந்த சுடுதண்ணி வச்சு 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 பார்த்தீங்கன்னா அதனுடைய மேல் பகுதி எல்லாமே வந்து உப்பு பூத்த மாதிரி மாறிடும். என்ன தான் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வச்சாலுமே மறுபடியும் மறுபடியும் உப்பு பூத்த மாதிரி மாறிடும். இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு முறையோ நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த உப்பு பூத்த மாதிரி இருக்காது, நல்லா ஷைனிங்காகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்து தடவிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுலேயே வந்து கொஞ்சமாக நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன், தூள் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு அந்த கெட்டிலை வந்து நல்லா தேய்ச்சி விடுறேன். தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா பளபளன்னு ஷைனிங்காக இருக்கும். அதே நேரத்தில் அந்த உப்பு பூத்தது எல்லாமே போயிருக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து பளபளன்னு இருக்கும். அதே நேரத்தில் அந்த உப்பு பூத்தது எல்லாமே போயிட்டு இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் சொன்ன குறிப்புகளில் எந்த குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.